மஞ்ச குருவி ஊஞ்சல் ஆடுதே. இங்கு மஞ்ச மஞ்ச குருவி ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுதே. பத்து குருவி நாடகம் பார்க்குது, பக்கத்தில் பத்து குருவி படுத்துட்டே தூங்குது. பத்து குருவி நாடகம் பார்க்குது, பக்கத்தில் பத்து குருவி படுத்துட்டே தூங்குது. இந்த கொடுமை எங்கே நடக்குது? இந்த கொடுமை எங்க நடக்குது? இந்த கொடுமை எங்கே நடக்குது? இந்த மேடையில் தான் நடக்குது. மஞ்ச குருவி ஊஞ்சலாடுதே. இங்கு மணிகண்ட குருவி ஹார்மோனியம் போடுது. சரிகம பதனிசா சரிகம. இங்கு சரவண குருவி மிருதங்கம் போடுது. தாக்கெடுத்தக்க தித்தின்னா தருகெடுத்தக்க தித்தின்னா தோக்கெடுத்தக்க தித்தின்னா தங்கெடுத்தக்க தித்தின் தத்தின்னா தகதின தத்தின்னா தின்னா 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 தத்தின்னா தகதின தத்தின்னா தின்னா. கனகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும் கலைக்கண்ணன் ஐயா, மாறி மாறி மனிதருக்கு புத்தி சொன்ன. நான் எப்ப கூப்பிடுறேனோ நீங்க அப்பதான் வரணும்.
இந்த பாட்டு பாடிட்டு இருந்தீங்க.
இல்ல நீங்க துமுறு,
துமுறு யாருக்கு?
ஏன்னா மஞ்ச கொழுப்பு நெஞ்சு அடக்கி இந்த நாரதருக்கு.
ஓஹோ, சரி, ரொம்ப நன்றி.
வருக வருக. குறிஞ்சிநிலத்தின் சார்பாகவும் தொண்டை நாட்டின் சார்பாகவும் மேற்பாடி வனத்தின் சார்பாகவும் இங்கே அமர்ந்திருக்கும் அறிவு திருச்சபையின் சார்பாகவும் உங்களை வருக வருக அப்படின்னு நான் வரவேற்பேன்னு நீங்க நினைக்கிறது தப்பு.
உங்களை நான் வரவேற்கிறதா வரவேற்க கூடாதா அப்படிங்கிறது உங்க நாவை பொறுத்து இருக்கு, உங்க பேச்சை பொறுத்து இருக்கு. நான் ஏன் தெரியுமா உங்களை வரவேற்பமா வரவேற்க கூடாதா அப்படின்னா, ஒரு அறிவாளின்னு நீங்க வெளியில என்கிட்ட நீங்க நிரூபிச்சுட்டா உங்களை நான் கடைசியா வாங்க அப்படின்னு வரவேற்கிறேன். யாரா சொன்னது நான் அறிவாளின்னு? ஏமாதி முட்டாள் இந்த உலகத்துல எவனுமே இருக்க மாட்டான்டா அப்படின்னு உங்களை நீங்க முட்டாளாக்கிக்கிட்டீங்கன்னா நான் அறிவாளி ஆயிடுவேன். அப்ப நான் உங்களை வரவேற்க முடியுமா? முடியுமா? வரவேற்க முடியாது. வாங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அப்போ நான் வீட்டுக்காரன், நீர் விருந்தாடி. ஓசில வந்த உனக்கு உல்லாச பேச்சு எதுக்கு இவ்வளவு நேரம்? என்னை நீங்க சந்திச்சிருக்கணும் முதல்ல. வாங்க, உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்கிங்க. வாங்க.
ஆத்திரத்துக்கு புள்ளைய பெத்து ஒரு பொம்பளை ஐயாச்சாமின்னு பேர் வச்சாங்க. பாவம், உன் நிலைமையை பாரு, உன் தலையெழுத்தை பாத்தியா? மணப்பச்சேரியில கலைக்கண்ணங்கிட்ட மாட்டிக்கணும்னு உன் தலையெழுத்து. உங்களுடைய பேச்சு அறிவுபூர்வமான பேச்சு. வெள்ளைச்சாமி சக்கரன்னு எழுதி நக்குனா இனிக்குமா? இனிக்காது. ஒண்ணு சக்கரை நக்கு இனிக்கும், ஒருவேளை சக்கரை அதையாவது நக்கணும் இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கணும். தூது சென்றான் ஆஞ்சநேய பெருமான் எங்க? இலங்கைக்கு. அப்ப ராவணேஸ்வரர் சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்கேன். அப்ப இந்த ஆஞ்சநேய பெருமான் கண்டுக்கவே இல்லை. எதிரியா வந்து யார் வந்தாலும் என்ன பண்ணணும்? அதுதான் பண்பாடு. வந்தவங்களை வாங்கன்னு கேட்கணும், அது பண்பாடு. ராவணேஸ்வரன் என்ன பண்ணுவான்? வந்து ஆஞ்சநேய பெருமானை கண்டுக்கவே இல்லை. அப்படியா நீ உட்கார்ந்து இருக்கிறது சிம்மாசனத்துல, ஆனா ஓ இடத்துல நான் உங்கள்கிட்ட சிம்மாசனம் கெட்டது அவமானம் அப்படின்னு ஸ்ரீராம ஜெயம் என்ற ஒரு வார்த்தை சொல்லி தன் வாளை நீட்டி சிம்மாசனம் அமைத்து அதிலே அமர்ந்து அவனோடு வாதிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்துல பக்தி சிறந்தது. அது மாதிரி அந்த ஆணவம் உனக்கு இருக்கு. வந்தவங்களை முதல்ல வாணி கேட்கணும். ஆனா வாணி கேட்க முடியாத சூழ்நிலையில் நின்றிருந்தாலும் கூட இந்த இடத்துல என்ன வருது? இந்த பாரு, நான் சொல்ல கேட்டுக்க. நீ என்ன விவரம் பேசணும்னு ஆசைப்படுற? புராணம், இதிகாசம், அரசியல், ஆன்மீகம், ஸ்தல வரலாறு, நடைமுறை, நீ எதை பேசினாலும் உனக்கு நான் பேசுவேன். ஏன் தெரியுமா? நீ பேசுற பொழுது அந்த பேச்சு உணர்ந்து அதுக்கு நான் பதில் கொடுக்கணும். அதுதான் அந்த கதையினுடைய தன்மை. அதனால இப்ப நான் நாரத மகரிஷி வந்திருக்கேன். சமயங்கள் 6. நீ சைவம்னா நான் வைணவம். இந்த உலகத்துல நீ பேசு, சைவம் தான் சிறந்ததுன்னு நீ பேசுனீங்கன்னா உன்னை மண்ணை கவச்சு போடுவேன். உலகத்துல வைணவம் தான்டா சிறந்ததுன்னு. இல்ல வெள்ளைச்சாமி நான் எதை வேணாலும் பேசுவேன் அப்படின்னு நீ பேச ஆரம்பிச்சேன்னா கலைக்கண்ணா இருந்து நீ பேசுன பேச்சு தவறுன்னு உனக்கு நான் சுட்டி காமிப்பேன். உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன். நீ என்ன சொன்ன? காலதாமதமா நான் வந்தேனா? நான் வரல. நான் 6 பாட்டு பாடுறவன், 3 பாட்டு தான் பாடியிருக்கேன். அப்ப 3 பாட்டை நான் குறைச்சிருக்கேன். அப்ப நான் என் நேரத்து சரியா வந்து சரியான நேரத்தில் உன்னை சந்திச்சிருக்கேன். அதுக்காக என்ன நீ எப்படி நீ காலதாம அந்த பேச்சு இல்லை. 5 நிமிஷம் போதும். நீ அறிவாளியா நான் அறிவாளியா நிலைநாட்டுவதற்கு உனக்கு பேச வாய்ப்பு தர்றேன். நீ என்ன விஷயம் பேசுற, என்கிட்ட என்ன கேட்கிற, அதை நீ கேளு, உனக்கு நான் பதில் கொடுப்பேன். பதில் கொடுக்கலன்னு வச்சுக்க, உங்கள்கிட்ட நான் தோத்ததான் அர்த்தம். நீ பேசு. நீ எவ்வளவு பெரிய ஆளுகளை நீ பார்த்திருக்க, உன்னுடைய அனுபவம் வேறு, என்னுடைய அனுபவம் வேறு. ஆனா கல்வியில உன்னை விட நான் கொஞ்சம் அதிகமாக தான் படிச்சிருக்கேங்கிற விஷயத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும். அதனால உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ பேசு. நீ என்கிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுற கேளு. ஸ்தல வரலாறு பேசுறியா, இல்ல புராணம் பேசுறியா, இல்ல அரசியலே நீ பேசுறியா, பேசு. அரசியல்னா நீ நினைக்கிற அரசியல் அல்ல. ஒவ்வொரு மன்னர்களும் ஆட்சி புரிந்தது அரசியலின் தன்மை எப்படி பேசு. உனக்கு நான் பதில் தர்றேன், வாய்ப்பு, பேசு.
அம்மாவுக்கும் கோயிந்தா, ஐயாவுக்கும் கோயிந்தா, அதுல சேர்ந்த அத்தனை பேரும் அப்படியே கோயிந்தா. இது புராண அரசியல் தெரியுமா உனக்கு? நோண்டி எடுத்துருவேன், தெருக்கிட்டு போய் நின்றுருவேன். என்கிட்ட நீ மோதி ஜெயிக்கணும்னா ஒரு புராணம் பேசுறியா, இதிகாசம் பேசுறியா? எண்டிசை வேந்தன் தூதன் என்னருகே வந்தே மண்டிக்கிட்டு தாழ்பணிந்து மனம் குன்றா ஆஞ்சநேயன் எண்டையோ வகித்தேன் ஏறியே நிற்பேனடா ராவணா, என்னை ஏன் வரவேற்கவில்லை? ஏண்டா என் எதிரியோட தூதே நீ வந்திருக்க? இந்த கவிக்கு விளக்கம். எதிரியோட தூதே நீ வந்திருக்க, உன்னைய நான் எப்படா வரவேற்கிறது அப்படிங்கிறார். ராமாயணத்தை எடுத்துக்கோங்க. இந்த ராமாயணத்துல யார் தெரியுமா கதாநாயகன்? ஆஞ்சநேயன் தான் கதாநாயகன். இவர் உட்கார்ந்த இடத்துல ஏவி விடுறார், மற்ற வேலையை பார்க்கறது பூரா அந்த ஆள் தான். அப்ப கதாநாயகன் யாரு? ராமனை விட மிக பலசாலி, பக்தியிலும் மிகுந்தவன் ராவணன் தான். ராமன் என்ன நிரூபிச்சிருக்கிறாரு? உன்னால நிரூபிக்க முடியுமா? நீ இது புராணம். நீங்க சொன்னீங்கள, உள்ள கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஒரு தாய் ஒரு தாய் ஒரு தாய் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிய, நிலத்தை பத்தியே பேசுற, ஏன் விதைய பத்தி பேச மாட்டேங்கிற? விதை தந்தை. ஒரு மைய குடும்பத்தை கெடுக்கிறது பெத்த தாய் தான். வளர்க்கிறா, பாசத்தை ஊட்டி வளர்க்கிறா. எத்தனை ஊர்ல தெரியுமா பெத்த தாய் மயன் குடும்பத்தை கெடுத்திருக்கா? ஒரு தாய் வருகின்ற மருமகளை மகளாக நினைத்து விட்டால் அந்த குடும்ப தெய்வ வாழ்க்கையா? வருகின்ற ஓட்டிக்கிட்டு வர்ற மாடு தன்னுடைய மாமியாரை அம்மாவாக நினைத்து விட்டால் அது மாதிரி ஒரு சந்தோஷமான குடும்பம் இது இருக்கும். மருமக வந்த உடனே மாமியார் நினைப்பா, கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னாடி என் மையன் மாத்த சம்பளத்தை கொண்டு வந்து கொடுத்தேன், வாங்கி வச்சிருந்தேன். சண்டாளி வந்தா போன மாத்தையில இருந்து அவளுக்கிட்டே கொண்டு போய் துணிக்கிறேன். மயிர்ல அந்த குடும்பம் விளங்கும். மகளா நினைச்சு அம்மா நீ என்ன செஞ்சாலும் இந்த நீ சாவி, இது உன் குடும்பம் முடியும். எந்த தாயிலா கொடுத்துருக்காங்க? கொடுத்துருக்காங்களா? ஒரு வார்த்தை கொள்ளும். இங்க நீ பேசுனதுக்கு பூரா நான் விளக்கம் சொல்லி உன் வாயை அடைக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்க. சும்மா அப்படி உனக்கு என்ன தெரியும் வெள்ளச்சாமி, உனக்கு என்ன தெரியும் அப்படி கேட்கலாம் கூடாது. பேசணும்படி என்ன கேட்கிற? நான் போடுறது கோமாளி வந்தா டங்கு வார அத்து விடுவேன். ரெண்டு பேத்துக்குள்ளே இந்த நாடகம் நின்று போயிடும். அப்படின்னா அப்படியே கொதிக்கிறேன். அவ சொல்றா, மயனுக்கு ரெண்டு பொம்பளை புள்ள, பொம்பளை புள்ள ரெண்டு புள்ள. டேய் போதும்டா மகனே, உன் பொண்டாட்டி குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுறா அப்படி சொல்லணும். உடனே தாய் காரி சொல்லுவா, அடுத்த மாசமா இருப்பா. இவன் சொல்லுவேன், என் பொண்டாட்டி குடும்ப கட்டுப்பாடு பண்ண போறேமா. ஆய்கிட்ட போய் சொல்றேன். ஆய் சொல்றா, இருடா நான் செத்த பிற்பாடு பாடையை பிடிக்க ஒரு பேரே வேணும்டா. எப்படி ராவி விடுறான்னு பாரு. பாடையை பிடிக்க நான் நெய் பஞ்சம் பிடிக்கும், பாடை பிடிக்க எனக்கு ஒரு பேரை வேணும். அம்மா இதுக்கு மேல நான் பொம்பளை பிள்ளை பெத்தேன்னா பிறக்கிறது பொம்பளை பிள்ளையா இருந்தா நான் என்னமா பண்றது? ஒத்த பொம்பளை பிள்ளைக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க சொத்து சேர்க்க. இப்ப எனக்கு ரெண்டு பிள்ளைமா. இல்லடா மகனே வர முடியும். சரிம்மா அப்ப நான் என்ன பண்ணணும்? இல்லடா சோசியத்தை கொண்டு போய் சாதகத்தை கொடுப்பான். சாதகம் கொடுத்தவொடனே அவர் 7ல சனி இருக்காரு, 8ல கேது இருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. அடுத்த ஆம்பளை பிள்ளைதான் எங்கெங்க கொண்டு போய் கெடுக்கிறான்னு வருமா என் குடும்பத்தை. அவன் ஜோசியம் சொல்றான், இத்தனை வாங்கி கொண்டு போய் கொடுத்து பரிகாரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுலயும் அவன் அடிப்பான் பாருங்க, கூவாத சேவல் கூவிருச்சுன்னா முத்தி பேருமா திங்க முடியாதா?
அதை வச்சுதான் பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணி முடிச்சாச்சு. திருப்பி மாசமா இருக்கா, திருப்பி மூணாவது பொம்பளை புள்ள. அம்மா என் பொண்டாட்டி குடும்ப கட்டுப்பாடு பண்ண போறேம்மா, போதும் எனக்கு முழு புள்ள. துணியை போட்டுக்கிட்டு சொல்லுமா. இல்லடா தம்பி, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஆம்பளை புள்ள பிறக்கும்டா. திருப்பி குலதெய்வ கோயிலுக்கு போயாச்சு. போனா பூஜாரி இவ போய் மொத்தம் மூணு முதல் நாள் சொல்றா பூஜாரி கிட்ட, என் மகனுக்கு ஏற்கனவே 3 பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னு, நாளைக்கு அவர்களை கூட்டிக்கிட்டு வர்ற பூஜாரியார பார்த்து சொல்லுங்க. முதல் நாள் போய் சொல்லிட்டா. ரெண்டாவது நாள் மகனையே மருமகளையும் கூட்டிகிட்டு போனோடனே அவர் சொல்றார், என்னப்பா அப்படி வந்திய? அவர் துண்ணரை பிடிச்சி பாட்டு, சாமி சொல்லுங்க சாமி, உனக்கு ஏற்கனவே 3 பொம்பளை பிள்ளையாடா? ஆமா சாமி. அதைத்தான் அவங்க ஆகி போய் சொல்லிட்டாளே, உனக்கு 3 பொம்பளை பிள்ளையாடா? ஆமா. சரி, ஆம்பளை பிள்ளை வேணும்னு வந்திருக்க, நான் இருக்கட்டா? டேய் நான் வந்து பிறப்பேன்டா. எப்படி பூஜாரி போய் அந்த பொம்பளை வயிற்றுல பிறக்கிறாளா? உருப்பிடுமா அந்த நாடு? திருத்த முடியுமா? எங்களை திருத்த வந்திருக்கீங்க. அவர் கேட்கிறார், எனக்கு ஒரு கரும்பு விட்டு, கரும்புன்னா கிடா விடணுமா? கிடா எல்லாம் விட்டாச்சு, திருப்பி மாசமா இருக்கா, திருப்பியும் பொம்பளை புள்ள. அப்ப அந்த குடும்பத்தை கெடுக்கிறது யாரு? பெத்த தாய். ஒரு விஷயத்தை, சின்ன விஷயத்தை நீங்க அப்படி பேசும்போது அந்த விஷயத்தை உடைச்சு பேசுன்னு சொன்னீங்கல்ல, அதான் உடைச்சிருக்கேன்.
ஆனா அறிவு கெட்ட வெள்ளச்சாமி, சர்ச்சை என்ன தெரியுமா? அதைத்தான் சொன்ன, மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, அது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை. நீ சொன்ன கதை, இவனுக்கு ஆம்பளை புள்ள பிறக்கணுங்கிறக்கா ஜாதகம் பார்க்க போனான். ஜாதகம் பார்த்தது உன் மேல ஒரு முட்டா பையன் தான். நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஜாதகம் பார்க்கிறவனே முட்டாள் பையன்னு சொல்லாதீங்க.
அப்புறம்
ஜாதகம் பார்க்கிறவனே முட்டாள் பையன்னு சொல்லக்கூடாது.
அப்ப ஏன் சொல்லக்கூடாது?
நீ என்ன ஜாதகத்துல உனக்கு என்ன நடக்கணும் சொல்.
ஐயா அதைத்தான் சொல்றது கேட்டுக்கய்யா. ஜாதகத்தை கணிக்க, ஜாதக கணிப்புங்கிறது வேற, எல்லாமே உண்மை அல்ல. அப்ப யார் யாரை ஏமாத்துறாங்கிறத வழக்கு. என்ன காரணம்? பூசாரி ஏமாத்துறாரு, ஜாதகக்காரி. நான் சொல்லல, நீங்க சொல்லியிருக்க.
ஆமா,
இவர் பொய் சொல்றாரு, அவர் பொய் சொல்றாருன்னு. அவர் யாரு பொய் சொல்றாரு என்பது முக்கியம் அல்ல. இந்த நாட்டுல என்ன அவலம் நடக்கிறது, இதுக்கு இது அடிப்படை காரணம் அப்படின்னு நீ அம்மாவை சொல்ற. அப்படி சொல்லாத. எல்லா குடும்பத்திலும் அது நடப்பதல்ல. உலகத்துல நல்ல தாயும் உண்டு, நல்ல தகப்பனும் உண்டு. உமக்கு எமக்கும் சர்ச்சை அதுவல்ல.
நான் தேவலோகவாசி, நீ பூலோகவாசி.
சரி.
இந்த பூலோகத்துல என்ன அநியாயம் நடக்குதோ அதை நீ சுட்டி காமிக்கணும். இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பேசினா அதுக்கு நான் உனக்கு பதில் கொடுப்பேன்.
சரி.
சொல்றது புரியுதா? இப்படி ராமாயணத்தை எடுத்துக்கிட்டோம், ராமாயணத்துக்குள்ள புலப்படாத விஷயம் எவ்வளவு இருக்கு, மகாபாரதம் அதுக்குள்ள புலப்படாத விஷயம் எவ்வளவு இருக்கு, நடைமுறையா புலப்படாத விஷயம் எவ்வளவு இருக்கு. நீ கேட்கணும், நான் பதில் சொல்லணும். நான் கேட்கணும், நீ பதில் சொல்லணும். இந்த நாட்டுல நடக்கிற அவலம் நீ சொன்னது கொஞ்சம், இன்னும் எவ்வளவோ விஷயம்லாம் நடக்குது. அந்த விஷயத்துக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல வழக்கு என்ன? நீ என்ன பேசுற, நான் என்ன பேசுறேன், நான் என்ன கேட்கணும், நீ என்ன கேட்கணும், அதுதான் வழக்கு. அவன் அதை செஞ்சா இவன் இதை செஞ்சான், அது நமக்கு அவசியம் இல்லாத ஒண்ணு.
ஐயா, உலகத்திலே எல்லாருமா ராமாயணத்தை படிச்சிருப்பாங்க. நம்ம பேசுறத பூரா நீ தப்பு, நீ பேசுறது தப்பு, நீ எந்த மனுஷன் ஏன் எந்திரிச்சு கேட்டிருக்காங்களா?
நல்லா கேட்கலாம். ஒரு ராமாயணத்துடைய தத்துவம் என்ன? ஒரு மனிதன் இந்த பூமியை இப்படி வாழக்கூடாது, ஒரு மனிதன் இந்த பூலோகத்தில் இப்படி வாழக்கூடாது என்பதற்கு அடையாளம்.
ஐயா
மகாபாரதம் என்ன? அண்ணன் தம்பி இப்படி வாழக்கூடாது, இதுதான் எடுத்துக்காட்டு. அந்த எடுத்துக்காட்டு வகையில தான் நம்ம அறிவு. இந்த மாதிரி அடுத்தவங்க படிச்சிருக்காங்க படிக்கல, அது அவசியம் இல்லை. நாடகம்னா இந்த நாடு கூட்டம், இந்த நாட்டுல என்ன விஷயம் மறைந்ததோ அதை ஞாபகப்படுத்துவதுதான் இந்த நாடகத்துடைய தன்மை. அதுக்காக அவங்க ராமாயணம் படிச்சிருக்காங்களா இல்ல அவங்க மகாபாரதம், இது அவசியம் இல்லை.
நாடகத்தை பிரிச்சு பார்த்தா ஊர்ல எல்லாரும் என் மேல சண்டைக்கு வந்துருவாங்க.
ஏன்?
நாடு பிளஸ் அகம், நாட்டுல பண்ற அநியாயம், ஊர்ல பண்ற அநியாயம், அப்படியும் போகும்.
ஆமா,
அகம் என்றால் உள்ளம் என்று ஒரு பொருள் இருக்கிறது. இந்த உள்ளத்தை திருத்துவதற்கு மக்களால் சேர்ந்து நாடகத்தை வச்சு அவங்க சொல்ற புத்தியை கேட்பேன்.
அதுதான் இறை வழிபாடு. இந்த உலகத்துல ஒரு மனிதன் இப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இறை வழிபாடு. இல்லைன்னா இந்த உலகத்துல சித்தர்கள்லாம் வாழ்ந்து பெருமை அடைஞ்சிருக்கவே முடியாது.
சரியா?
சிவனுடைய பெருமையை பாடுறார்களே 63 அடியார்கள், அவங்க அத்தனை பேரும் இல்லற சுகத்தை அனுபவிச்சு இறைவனுடைய அனுக்கிரகத்தை பெற்றவர்கள். ஏன் இல்லையா? கதை இருக்குல்ல.
இறைவனுடைய அனுக்கிரகத்தை பெறுறதுக்கு எங்களைத்தான் நீங்க மாட்டி விட்டு வேடிக்கை பார்த்து நீங்க வந்து அந்த அருளை பெறணுமா?
இல்ல இது எப்படி உங்களை என்ன மாட்டி விடுவாங்க கேக்குறேன்.
ஏய்யா, சிவபெருமான் உங்களுக்கு என்ன வேணும்?
சிவபெருமான் எனக்கு மாமே முறை வேணும், சொந்தக்காரர்.
சொந்தக்காரன் தானே. அந்த ஆளு பண்ண அநியாயம் எல்லாம் தெரியுமா?
அந்த என்ன உனக்கு அநியாயம் பண்ணாரு?
எனக்கு இல்லை, நிறைய பேருக்கு.
இல்ல என்னன்னு கேட்கிறேன், சொல்லு. ஒரு அநியாயத்தை சொல்லு.
அவனையே அனுதினமா பூசித்துக் கொண்டிருந்தார் ஒரு சிவபக்தர். இறைவா ஆண்டவா சிவசிவா அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஒரே ஒரு மையன் புருஷ மண்டாட்டி இருந்து போய் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு உன் பிள்ளைய வெட்டி எனக்கு கறியா சமைச்சு கொடு கேட்கலாம் ஐயா, நீ என்ன நியாயம் பேசிக்கிட்டு இருக்க? ஒண்ணு பிராய்லர் கோழி கறி கேளு, உடனே கிடைக்கிற கறி அதுதான்.
உன்னுடைய காரணம் என்ன?
பிள்ளைக்கறி கேட்டாரே
ஒரு அப்படின்னா என்ன அர்த்தம் உனக்கு புரியுது உனக்கு? அதுல இருந்து சிவபெருமான் இந்த உலகத்துல வந்து பிள்ளைகளை கேட்டான்.
சொல்லுங்க.
அதுதான் சோதனை. அந்த சோதனைக்கு பின்தான் சாதனை. யார்கிட்ட கேட்டாரு? சிறு. அவர் செஞ்சது பெரிய தொண்டு. ஆனா என்ன பேரு? சிறு தொண்டு. பிள்ளையை வெட்டி கறி சமைக்கணும்னு சிவன் கேட்டார். அடியாரா வந்து ஏத்துக்கிறேன். அடுத்து என்ன நிபந்தனை கொடுத்தாரு? புள்ளை இல்லாத வீட்டுல நான் சாப்பிட மாட்டேன்னாரு. புள்ளதான் கரியா இருக்கானே, உன் புள்ளைய கூப்பிடுன்னாரு. செத்த புள்ள எப்படியா வருவேன்னு இவன் கேட்டான். கூப்பிடுறான்னு. அப்ப என்ன பண்ண? சீராளா வா அப்படின்னா. புள்ள வந்தான்ல, அங்க என்ன இருக்குது? உலகத்தில் பக்தி சிறந்தது. பெத்த புள்ளைய இறைவனுக்காக வெட்டி கறி சமைச்சு அதே புள்ளைய உயிரோடு சீராளா வா அப்படின்னு சொல்றான்னு சொல்ல வைத்தவன் சிவனும், அதை கரியாக கேட்டவன் சிவனும். அங்க விஷயம் இருக்கு. விஷயத்தை அதை மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்திலே பக்தியினால் பெருமை இருக்கிறது. பக்திக்காக பெத்த புள்ளைய வெட்டி சமைச்சா இது பக்தி. ஆனா இறந்த புள்ளைய மீண்டும் உயிரோடு வரவழைத்தா இது இறை சக்தி. அப்ப பக்தி இறை சக்தி ரெண்டும் நிறைந்தது பூமி. இதுல என்ன நீ குறை சொல்ற சொல்லு பார்ப்போம்.
நீங்க சோதனை பண்ணா அதுக்கு பேரு இறை சக்தி.
ஆமா, சோதனைக்கு அப்புறம் தானே சாதனை.
சரி, சோதனை பண்ணார் யார்?
சரி,
சிவபெருமான். சந்தோஷம் ஏத்துங்க. ஏன்னா அது அவங்களுக்கு வந்து சோதனை பண்றது வழக்கமா போச்சு. அதுல இருந்து ஒரு சாதனை அடைஞ்சார்.
படிச்சிருக்கீங்கல்ல.
படிச்சிருக்கேன், சாதனை அடைஞ்சார். சண்டாளங்களா, பெத்த தாயி பிடிச்சுக்கணும், தகப்பன் இருக்கணும். அது எவ்வளவு பெரிய வேதனை. சாதனையும் சோதனையும் பேசுற நீங்க இடையில ஏண்டி வேதனையை பத்தி பேசல? அந்த வேதனை மனுஷனா பிறந்த எங்களுக்கு தான் தெரியும்.
சோதனையும் வேதனையும் ஒன்றா? ஒண்ணுல பெத்த புள்ளைய அப்ப புடிச்சுக்கணும், அம்மா புடிச்சுக்கணும், அப்ப அறுக்கணும், இதுதானே. அப்ப பெத்த புள்ளைய ரெண்டு பேரும் அறுத்தாங்க, கறி சமைச்சாங்க, அதோட கதை முடியல. மீண்டும் குழந்தையை வரவழைத்தான். அது கதை முடிச்சு. ஒண்ணு இல்ல, வீட்டுல ஆடு வளர்க்குறீங்கல்ல, கோழி வளர்க்குறீங்கல்ல, அது புள்ள மாதிரி தான் வளர்க்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா. புள்ள மாதிரி வளர்த்தா நம்ம சோறு திங்கிற தட்டுல எல்லாம் அதையும் கொத்த விடும்.
இதை கேளுப்பா.
சரி சரி சரி.
ஆடு நீங்க தான் வளர்க்குறீங்க, கோழி நீங்க தான் வளர்க்குறீங்க.
ஆமா ஆமா.
ஏன் வளர்க்குறீங்க?
ஒரு சில பேர் வித்து காஜாக்க பார்ப்பாங்க, ஒரு சில பேர் அடிச்சு சாப்பிட்றா கோயிலுக்கு.
நீ வித்தாலும் அது எங்க போகுது? கடைசி அதோடைய முடிவு என்ன?
முடிவு இறப்பு தான். இறை
இறை. யாருக்கு இறை?
மனிதனுக்கு தான்.
நான் கேட்கிறேன், ஒரு மனுஷன் இறந்தா அவனை கொண்டு புதைக்கிறது சுடுகாடு.
ஆமா.
இதைத்தான் அவன் உணர்த்தினான் வள்ளலா. ஒரு மனுஷன் இறந்தா அவனை கொண்டு புதைக்கிறது சுடுகாடு. அப்போ ஒரு ஆடு இறந்தா, ஒரு கோழி இறந்தா அதை சமைச்சு புதைக்கிற இடம் எது?
அப்போ உன் வயிறு அது இப்ப சுடுகாடாது
அம்மா சுடுகாட்டுக்கு போற ரோடு இதுதான்
தெரியுது இல்ல? அதனால்தான் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் ஆனால் இறைசக்தி என்பது அவசியம். அப்ப ஒரு காரணத்துக்காகத்தான் மனிதன் இந்த பூமியிலே வாழ்கின்றான். பாட கொள்றது நீங்க தான், கோழியை கொள்றது நீங்க தான், இதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுத்து நீ சட்டம் எவ்வளவு பேசுற.
இங்க வர்று, ஆட்டை கோயிலுக்கு விடுவோம், கோழியை கோயிலுக்கு விடுவோம், பள்ளையம் போடுவோம். நீங்க எதுன்னா நாங்க பள்ளையம் போடுவோமா?
இப்ப யார் நல்லவன் யார் கெட்டவங்கிற?
ஆனால் இன்னும் இருக்கிறது ஒரு சில குல தெய்வங்களுக்கு ஆடு வெட்டுவாங்க. ஆண்கள் மட்டுமே அங்கே போய் சாப்பிடணும், பெண்கள் அங்கே வரக்கூடாது. அப்படியே மிச்சப்பட்ட கறியை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வரக்கூடாது, அங்கேயே வெட்டி புதைச்சப்படணும். அப்பேற்பட்ட தெய்வங்கள்லாம் இருக்கே, அதனுடைய பிரிவா இது.
ஒண்ணு இல்ல, உனக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சண்டைன்னா அவன் குடும்பம் கெட்டு போகணுங்கிறக்கா இங்க இருந்து மாசாணி கோயிலுக்கு போற. ஏன் போற? முளைய அரைச்சப்படுறதுக்கு.
சரி,
எதுக்கு? ஏண்டா நீங்க போட்டுக்கிற சண்டைக்கெல்லாம் கடவுள் தான் கிடைச்சானா?
அவன் நினைச்சுக்கிறது மாசாணி அம்மன் நமக்கு வாட்சிமேன் அப்படின்னு.
என்னது தெரியுது இல்ல என்ன காரணம்?
இறைவன் இருக்கிறான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா நியாயம் தர்மம் இதுதான் நியாயம், அவன் பண்ணது அநியாயம் அப்படின்னு தெய்வத்துக்கு தெரியும். மனிதன் அன்றே கொள்வான் அரசன், ஆனால் தெய்வம் நின்று கொள்ளும்.
இந்த உலகத்தில் எடுத்துக்காட்டுகள் பல. அரசு நின்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு எடுத்துக்காட்டு எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் அல்ல. நீங்க எடுத்துக்கங்க அடையாளம் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்கு.
இதெல்லாம்
இன்னைக்கு ஸ்ரீரங்கம் போயிருக்கீங்களா? ஸ்ரீரங்கத்துல 4 ராஜகோபுரம் இருக்கும். கிழக்கு இருக்கிற ராஜகோபுரம் மட்டும் வெள்ளையா தான் இருக்கும். ஏன்? இதெல்லாம் வரலாறு. ஏன்? தெய்வத்துக்காக ஒரு மனிதன் இப்படி நடந்து கொண்டான் என்பதை உணர்த்துவதற்காக இன்னைக்கு அது அடையாளமா இருக்கு. பாருங்க, ராஜராஜ சோழன் தமிழ் மொழி மீது கொண்ட பற்று. அதனால உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெழுத்து 216, மொத்தம் 247 எழுத்து. இது நாளையும் சேர்த்து தான் தஞ்சை பெரிய கோவிலை அற்புதமாக அளவோடு வடிவமைத்திருக்கான். அப்படின்னா எவ்வளவு ஒரு பெருமை, தமிழுக்கே பெருமை தான். இப்படி வாழ்ந்தவங்க உலகத்துல இருக்காங்க.
அரசர்கள் காலத்துல தெய்வம் நின்று பேசிச்சு. எப்பா கனவில் போய் சொல்லுமா, எப்பா அந்த இடத்துல எனக்கு ஒரு கோயில் கட்டியா அப்படின்னு சொல்லுமா. அப்பா அந்த இடத்த சதுரிச்சு கோயில் கட்டுவாங்களாம். அப்ப இப்ப எந்த தெய்வம் வந்து யாருக்கிட்ட சொல்லுது? சொல்றது கிடையாது. காரணம் கழிவ பூமாதேவி ஏதோ படுத்து படுத்து தூங்குறான்னு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அநியாயம் அக்கிரமம். ஆனால் ஒரு நாள் இந்த பூமாதேவி தூங்குறவ எந்திரிச்சு இப்படி தலைய ஆட்ட போறா.
கட்டுமாவடி தண்ணி புதுக்கோட்டை தாண்ட போகுது, தூத்துக்குடி தண்ணி மேலூரை தாண்ட போகுது. இந்த உலக அப்பெல்லாம் முதல்ல மாட்டு வண்டி, அதுக்கப்புறம் சைக்கிள், அதுக்கப்புறம் டிவிஎஸ் 50, அதுக்கப்புறம் ஹீரோ ஹோண்டா வந்துச்சு, அதுக்கப்புறம் பிளஸர் வந்துச்சு. சத்தியமா சொல்றேன், நான் சொல்றது இன்னும் 25 வருஷத்துல கட்டாயமா நடக்கும். அதைத்தான் இப்ப நான் முன்கூட்டி சொல்றேன். இப்பனாச்சும் கீழே மோதிக்கிட்டு விழுகிறாங்க, இன்னும் 25 வருஷத்துல ஆளுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வச்சுக்க போறாங்க.
வச்சுக்குவாங்க வச்சுக்குவாங்க, இரு.
அவன் மாடியிலேயே வந்து இறங்கிக்கிட்டு படியை விட்டு சாப்பிட்டுவிட்டு திருப்பி ஹெலிகாப்டர் வர. இப்ப கீழே மோதிக்கிறாங்க, இன்னும் 25 வருஷத்துல மேலேயே மோதிக்கிட்டு பொத்து பொத்துன்னு கீழே விழுக போறாங்க.
விழுகட்டும் விழுகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைவா.
இதுதான் நடக்கும்.
நடக்கட்டும் நடக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல அதுக்காண்டி இல்ல, எங்களை திருத்த பார்க்காதீங்க.
உங்களை திருத்த முடியாது.
அப்ப
மனிதன் மனிதனா பார்த்து திருந்தலைன்னா எதுவும் திருத்த முடியாது.
அப்புறம் ஏய்யா விதிங்கிற இதை ஏய்யா எழுத சொன்னா?
விதியும் மதியும் வேறம்மா. அதனுடைய விளக்கம் விதியை மாற்றக்கூடிய தன்மையும் உண்டு, விதியின் நடக்கக்கூடிய விஷயமும் உண்டு.
பெத்த தாய, ஒரு பெத்த தாய்க்கு 2 வயல், ஒருத்தன் சோறு விட்டுறியான், அம்மா சாப்பிடுமா, இன்னொருத்தன் கத்தி எடுத்து நறுக்குன்னு குத்திவிட்டான் வயிற்றுல. பக்கத்துல உள்ளவன் கேட்கிறான், ஏய் எச்சி பால் குடிச்சு வளர்ந்த ஏன்னா அவதானா உன்னைய பெத்தா, எல்லாம் என் தலையெழுத்துங்க. அப்ப பெத்த தாய கத்தி எடுத்து இத்தனை வயசுல அவன் குத்துவேன்னு தலையிலே எழுதப்பட்டது யாரு?
மார்க்கண்டேய உயிர் 16 வயசுல போகணும். மார்க்கண்டேய உயிர் 16 வயசுல போகணும், அது விதி. ஆனா திருக்கடையூர் சிவனை கட்டிப்பிடித்தான், பாசக்கீரை அவன் வீசினான். வீசினது யார் மேல விழுந்துச்சு? மார்க்கண்டேய மேல விழுகல, சிவன் மேலே விழுந்தது. அதுதான் மதி. அப்ப 16 வயசுல உயிர் போகணும் அப்படிங்கிற தலையெழுத்து. ஆனால் அதை இறை சக்தி மூலமாக அவன் மாற்றிக் கொண்டான். யாரு? கோயிலை கட்டுறது நீங்க தான், கும்பாபிஷேகம் பண்றதுதான். அந்த கோயிலை முறையா சாமி கும்பிட்டீங்கன்னா பொழைச்சுக்குவீங்க.
சரி,
தண்ணி உங்க வாய்க்குள்ள வராது. இல்லைன்னு வச்சுக்க, தண்ணி வாய்க்குள்ள மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் வந்துடும்.
எங்களுக்கு தெரியும். பொறுமையா நின்று கும்பிட்டோம்னா சாமியை கும்பிடுவோம், அவசரப்பட்டு கும்பிட்டோம்னா ஐயர் குண்டியை பார்த்து தான் கும்பிடணும்.
தெரியுது இல்ல? அவ்வளவுதான் வாழ்க்கை. சரி, இப்ப என்ன வேலை வந்து கேட்டீங்க?
புடுங்கிக்கிட்டு இருக்கோம், இது களை புடுங்குறோம்.
களை புடுங்கணும். களை புடுங்கினாதான் விவசாயத்துக்கே ஒரு பெருமை.
சாப்பாட்டுக்கு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அப்படின்னா என்ன?
இப்படி நீ வேற மாதிரி நினைச்சிடாத ஐயா. இது வந்து கலப்பை உழுகுது, இது 2 மாடு இழுக்குது, நான் வந்து ஏறு பிடிச்சி ஓட்டுறேன், என் பொண்டாட்டி கடலை போடுறான், விவசாயம் செஞ்சு சாப்பிட்றான்.
சரி. அப்படியா? அதனாலதான் இப்படி கையை காமிச்சான்.
ஏன்
அப்படின்னா என்ன?
நிறுத்துடா போதும் அப்படின்னு சொல்லவா?
ஆஹா, 5 விரல் 5 காணி வச்சிருந்தானா? 5 காணி வச்சிருக்கவன் என்ன பண்ணணும்? உழுகணும், விவசாயம் பண்ணணும். ஆனா இன்னைக்கு அதுக்கெல்லாம் வேலை இல்லாம போச்சு. உழுக வேண்டிய அவசியம் இல்லை.
உழுகுறவன் வரப்புல உட்காந்துருக்கான், இன்னொருத்தன் வாடகைக்கு கொண்டு வந்து உழுதுகிட்டு இருக்கான்.
ஆமா, சரி சரி, நீ இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நீ இங்க என்ன வேலையை வந்திருக்க சொல்லு.
பொம்பளைக்கு காவல் பண்றேன்.
ஓ, சுருக்கமா சொல்ல போனா பொம்பளை பொறுக்கி.
பொம்பளை பொறுக்கியா? பொம்பளை பொறுக்கி இல்ல, பொம்பளையால் பொறுக்கப்பட்டவன்.
எந்த பொம்பளையா பொறுக்கி?
என்னை பொறுக்கினார்கள் 3 பொம்பளை, அலைமகள், கலைமகள், மலைமகள். இந்த கலைமகள் இல்லாட்டி உங்கள்ட்ட இருந்து பாட முடியுமா, பேச முடியுமா?
நாவிலே அமர்ந்தால் நல்ல வார்த்தைகள் கொடுத்தால் உலகத்தில் பெருமையா.
வித்யா, அது மாதிரி
உள்ள இருக்க பொம்பளை பிள்ளை கூட்டிட்டு வா.
என்ன யார்ட்டையே போய் எங்கேயோ அவசரத்துல கேட்க கேட்டுக்கிட்டு இருக்கியா?
அதை தாயா ஓ வேலை.
இது மாதிரி உடனே போய் கூட்டிக்கிட்டு வான்னு சொன்னவங்களாம் டக்குன்னு டக்குன்னு எந்திரிச்சு ஓடி போயிருக்காங்க.
அண்ணே அண்ணே, நீ சிரமப்படாத, நான் கூப்பிட்டு வரேன்.
இங்க தம்பி இங்க வாங்க. நான் கூட்டிக்கிட்டு வந்து இவர்கிட்ட விட்டுருவேன். அதனால இமச்சப்பட்டு இவரை எங்கேயா கூட்டிக்கிட்டு போறது?
அது சரி, நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு சிரமம் வேணாம், அவருக்கும் சிரமம் வேணாம், நான் போய் கூட்டி வந்துடுறேன்.
ஏற்கனவே கூட்டிகிட்டு போனதுனாலதான் இப்படி இருக்கேன்.
கூட்டிட்டு வா.